இந்த சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்தில் ஏற்கனவே ஒரே இடத்துல நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை வந்து தெரிந்த அந்த இடம் வந்து போலீசாரால் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அந்த பகுதியில் என்ன நடந்தது என்பதை குறித்தும் வந்து விளக்கினோம். அதற்கு எதிரே அதற்கு எதிரேவும் சில சம்பவங்கள், அதுலேயும் இந்த பகுதியிலையும் சில உயிரிழப்புகள் வந்து நடந்திருக்கிறது. நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி தான் அது. இந்த இடத்துல இந்த பிரச்சாரம் நடந்திருக்க பேருந்து இருந்த பகுதியிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடம் பாருங்க, இந்த கழிவுநீர் ஓடக்கூடிய சாக்கடை, இந்த கழிவுநீர் ஓடக்கூடிய இந்த பகுதியில் தான் சிலர் உடல்களே வந்து மீட்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். பெரும் கூட்டம் வந்து இந்த பகுதியில் தள்ளி அவர்கள் வந்து இதற்கு கீழே விழுந்திருக்கிறார்கள். அவர்கள் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அதற்கு மேலே விழுந்தவர்கள் என மூச்சுத்திணறல் ஏற்பட்டு சிலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த இடத்திலிருந்து உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து காலணிகள், உடை, அவர்கள் வந்து போர்த்தி கொண்டு வந்த கொடி, துண்டு போன்றவையெல்லாம் கிடக்கிறது. பெண்களுடைய உடைகளும் கூட அந்த இடத்துல வந்து கிடக்கிறது. பெண்களுடைய காலணிகள் கிடக்கிறது. இந்த இடத்திலிருந்தும் ஒரு சில சடலங்கள் மீட்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது போலீசாரால். அதே போல் இந்த பகுதியை பாருங்க, ஒரு முட்புதர். இந்த முட்புதரில் முழுவதுமாக வந்து அடைக்கப்பட்டிருந்த இந்த பகுதி பெரும் கூட்டம் இந்த இடத்துல கூடிய பொழுது நிறைய பேர் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை சற்று குறைந்ததற்கு, இன்னும் அதிகமாக ஏற்படாமல் இருந்ததற்கு இந்த பகுதி ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. இந்த முள்வேலி வந்து இதுவரை முள்வேலி அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. கூட்டம் வந்து அதிகமாக கூடிய போது இந்த முள்வேலியை வந்து உடைத்து கொண்டு கூட்டம் இந்த பகுதியில் சென்றிருப்பதை பார்க்கலாம். முழுவதுமாக புதராக இருந்த பகுதி ஒரு பெரும் கூட்டம் சென்றதற்கான வழித்தடம் வந்து இந்த பகுதியில் இருக்கிறதை பார்க்கலாம். இப்படி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் வந்து இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டவுடன் இதன் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று உயிர் பிழைத்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதி வந்து இருந்தது இந்த இந்த முள்வேலியை வந்து இரும்பு முள்வேலியை உடைத்து கொண்டு அவர்கள் வந்து வெளியேறியதன் காரணமாக உயிரிழப்பு இந்த பகுதியிலே வந்து இன்னும் வந்து ஏற்படாமல் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இது இந்த சம்பவம் இந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான முக்கியமான இடமாக இந்த இடத்துல மின்மாற்றி இருக்கிறது. அந்த மின்மாற்றியை சுற்றி வந்து தகர தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தகர தடுப்புகளின் மீது ஏறி பலர் நின்றிருக்கிறார்கள். அவர்கள் தான் அப்பொழுது வந்து திடீரென வந்து ஒரு மின்தடை ஏற்படும் பொழுது அவர்கள் எங்கெல்லாம் மேலிருந்து சரிந்து விழுந்திருக்கிறார்கள். அதில் தான் கூட்டம் தெரித்து இந்த பக்கம் தள்ளும் பொழுது இந்த கூட்டம் இந்த சைடில் இந்த இந்த பக்கத்தில் நின்னவங்க எல்லாரையும் தள்ளிவிட்டு இந்த கழிவுநீர் செல்லக்கூடிய இந்த பகுதியிலே வந்து அவர்கள் விழுந்திருக்கிறார்கள்.